Harry Potter and the Deathly Hallows Chapter 35 Part 2 King's Cross. அந்த க்ளோக் உனக்கே தெரியும், பல நூற்றாண்டுகளாக தந்தை கிட்டேருந்து மகன்களுக்கும் தாய்கள் கிட்டேருந்து மகள்களுக்கும் பாஸ் ஆகிட்டே வந்திருக்கு. கடைசியாக இப்போ இருக்கிற இக்னோட்டஸோட லாஸ்ட் லிவிங் டிசெண்டன்ட் வரைக்கும். அவனும் இக்னோட்டஸ் மாதிரியே காட்ரிக் சாலோ கிராமத்தில் தான் பிறந்தான் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு ஹாரியை பார்த்து ஸ்மைல் பண்ணுவாரா. நானா அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஆமாம் நீ தான். உங்கள் அம்மா அப்பா இறந்த அன்னைக்கு நைட்டு எதுக்காக அந்த க்ளோக் என்கிட்ட இருந்துச்சுன்றதையும் நீ கெஸ் பண்ணியிருப்பேன்னு நான் நினைக்கிறேன். அது நடந்து ஃபியூ டேஸ்க்கு முன்னாடி தான் ஜேம்ஸ் என்கிட்ட அந்த க்ளோக்கை காமிச்சான். ஸ்கூலில் யார்கிட்டையுமே மாட்டிக்காமல் அவன் அவ்வளோ சேட்டை பண்ணது இதை வச்சு தான்னு எனக்கு அன்னைக்கு தான் தெரியவே வந்தது. என் கண்ணால் அதை நான் பார்க்குறத என்னால் நம்பவே முடியல. அதை நல்லா எக்ஸாமைன் பண்ணி பார்க்குறதுக்காக அவன் கிட்ட இருந்து அதை நான் வாங்கிட்டு போயிருந்தேன். 3 ஹேலோஸையும் யுனைட் பண்ணுற என்னோட கனவெல்லாம் நான் எப்போவோ கைவிட்டுட்டேன். ஆனாலும் என்னால் அதை ரெசிஸ்ட் பண்ண முடியல. என்னால் அதை பக்கத்தில் வச்சு பார்க்காம இருக்க முடியல. நான் இது வரைக்கும் அப்படிப்பட்ட க்ளோக்கை என் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை. ரொம்ப ரொம்ப ஓல்டான க்ளோக் அது. ஆனால் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்தது. அண்ட் then உங்கள் அப்பா இறந்து போயிட்டாரு. ஆனால் கடைசியாக என்கிட்ட தான் அந்த 2 ஹேலோஸும் இருந்தது அப்படின்னு டம்பிள்டோர் ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக சொல்லிட்டு இருப்பாரு. அந்த க்ளோக் அவங்க கிட்ட அன்னைக்கு நைட்டு இருந்திருந்தாலும் அவங்களால உயிர் தப்பிச்சிருக்க முடியாது அப்படின்னு ஹாரி வேகமாக சொல்வான். வால்டமோட்டுக்கு எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் எங்கே இருந்தாங்கன்றது தெரியும். அந்த க்ளோக் அவங்க போட்டிருந்தா மட்டும் அது கர்ஸ் ப்ரூஃபாக இருந்திருக்காது அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். உண்மைதான் உண்மைதான் அப்படின்னு டம்பிள்டோர் நொந்து போய் சொல்லிட்டு இருப்பாரு. ஹாரி அப்படியே வெயிட் பண்ணுவானா. ஆனால் டம்பிள்டோர் எதுவுமே பேச மாட்டார், அமைதியாகவே இருப்பாரா. ஸோ அவனாவே இப்போ பேசுவான். அந்த க்ளோக்கை நீங்கள் பார்த்துமே அதுக்கப்புறம் அந்த ஹேலோஸை பற்றி எதுவும் நீங்கள் தேடலையா அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஓ ஆமாம் அப்படின்னு டம்பிள்டோர் ஒரு மாதிரி நொந்து போய் சொல்லிட்டு இருப்பாரா. ரொம்பவே ஃபோர்ஸ் பண்ணி தான் ஹாரியோட கண்களை இப்போ அவர் பார்ப்பாரு. உனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியும்ல, உனக்கு தெரியும்ல, அந்த விஷயத்துக்காக நீ என்னை வெறுக்கிறத விட நானே ரொம்ப வெறுக்கிறேன் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்வார். ஆனால் நான் உங்களை வெறுக்கவே இல்லையே அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. அப்போ நீ என்னை வெறுக்கணும் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்வார். இப்போ அவர் நல்லா பெருமூச்சு இழுத்து விட்டுட்டு, என்னோட தங்கச்சியோட நிலைமை எப்படி இருந்துச்சுன்ற அந்த ரகசியம் உனக்கு தெரியும்ல, அந்த மகிழ்ஸ் அவளை என்ன பண்ணாங்கன்றது, அதுக்கப்புறம் அவள் என்ன ஆனான்றது, பாவம் எங்கள் அப்பா அதுக்காக ரிவெஞ்ச் எடுக்கிறேன்னு அதுக்கான விலையா அஸ்கபான்லேயே அவர் இறந்தும் போனார். எங்கள் அம்மா அவங்களோட ஹோல் வாழ்க்கையவே ஹரியானாவை பார்த்துக்கிறதுக்காக விட்டு கொடுத்தாங்க. இந்த விஷயமும் உனக்கு தெரியும்ல ஹாரி. அதை நினச்சி பார்த்தாலே எனக்கு கஷ்டமாகவும் வெறுப்பும் தான் வருது அப்படின்னு டம்பிள்டோர் ரொம்ப கோல்டாகவும் அப்படியே பட்டுன்னு சொல்லிடுவார். அவர் இப்போ ஹாரியோட தலைக்கு மேலே தூரத்தில் அந்த பக்கமாக பார்த்துட்டு பேசிகிட்டு இருப்பாரு.
நான் கிஃப்டடான பையன், ரொம்ப புத்திசாலியாக இருந்தேன். எனக்கு அங்கேருந்து எஸ்கேப் ஆகணும்னு தான் தோணுச்சு. நான் ஷைன் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், எல்லா வெற்றியையும் அடையணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் என்னை தப்பாக எடுத்துக்காத ஹாரி அப்படின்னு அவர் சொல்வாரா? அவரோட முகத்திலேயே அவர் எவ்வளோ காயப்பட்டு போய் இருக்காருன்றதை நல்லா பார்க்க முடிஞ்சுது. பார்க்கவே இப்போ ரொம்ப வயசாகி போன மாதிரி இருப்பார். நான் அவங்க மேலே உயிரையே வச்சுருந்தேன். என்னோட பேரண்ட்ஸ் மேலே நான் உயிரையே வச்சுருந்தேன். என்னோட தம்பி தங்கச்சி மேலே நான் உயிரையே வச்சுருந்தேன். ஆனாலும் நான் சுயநலமாக இருந்தேன் ஹாரி, ரொம்ப ரொம்ப சுயநலமாக இருந்தேன். உன்ன மாதிரி ரிமார்க்கபிளி செல்ஃப்லெஸ் பர்சன் நான் கிடையாது. அதை என்னால் இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியல. எங்கள் அம்மா இறந்தக்கப்புறம் டேமேஜ் ஆகி போயிருக்கிற என்னோட தங்கச்சியோட பொறுப்பும் வேவடாக இருக்கிற என்னோட தம்பியோட பொறுப்பும் என் தலையில் விழுந்தது. வேவடுனா கட்டுப்படுத்தவே முடியாமல் மூர்க்கத்தனமாக இருப்பாங்களே, கண்ட்ரோலே பண்ண முடியாது, ரொம்ப சேட்டை பண்ணுவாங்க. அவங்கள தான் வேவடுன்னு சொல்லுவாங்க. கோவத்தோடையும் வெறுப்போடையும் தான் என்னோட கிராமத்துக்கு நான் திரும்ப போனேன். மாட்டிக்கிட்டேன்னு நினச்சேன், இப்படியே வேஸ்ட் ஆகிட்டோமே நினச்சேன். அதுக்கப்புறம் தான் அவன் வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு டம்பிள்டோர் இப்போது ஹாரியோட கண்களை டைரெக்டாக பார்த்து பேசுவார். கிரிண்டல்வால்ட் அவனோட ஐடியாஸ்லாம் எந்த அளவுக்கு என்னை கவர்ந்துச்சுன்னு உன்னால் இமேஜின் பண்ணி கூட பார்க்க முடியாது ஹாரி. எனக்குள்ளே அது நெருப்பாக எரிஞ்சிட்டு இருந்துச்சு. மகிள்ஸை ஃபோர்ஸ் பண்ணி நம்ம கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு மந்திரவாதிகளோட மிகப்பெரிய வெற்றி, இந்த மாபெரும் புரட்சியோட குளோரியஸான யங் லீடர்ஸாக நானும் கிரிண்டல்வால்டும் இருக்க போகிறோம். ஆனால் எனக்கு கொஞ்சம் ஸ்க்ரூப்பிள்ஸ் இருந்தது. ஸ்க்ரூப்பிள்ஸ்னால் மனசாட்சின்னு ஒன்று இருக்கும்ல. இப்போ நம்ம ஏதாவது தப்பு செய்ய போகிறோம், அது தப்பு நமக்கு தெரியும். ஆனால் நம்ம மனசாட்சி உறுத்திடும், நம்மளை அது பண்ண விடாதுல. அதுதான் ஸ்க்ரூப்பிள்ஸ் அவருக்கு அது இருந்தது அப்படின்னு அவர் சொல்கிறாரு இந்த விஷயத்தில். ஆனால் என்னோட கான்சியன்ஸை எம்டி வேர்ட்ஸால் நான் அதை கம்மி பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு அவர் சொல்வார். இது எல்லாமே மிகப்பெரிய நல்ல விஷயத்துக்காக தான். இதனால யார் யாருக்கெல்லாம் ஹார்ம் நடந்திருக்கோ அதை வச்சு மந்திரவாதிகளுக்கு 100 மடங்கான பெனிஃபிட்ஸை ரீபே பண்ண போகிறோன்ற எம்டியான வார்த்தைகளை நம்பினேன். கெல்லட் கிரிண்டல்வால்டு உண்மையாகவே யாருன்றது என்னோட மனசுக்கு தெரியுமா? தெரியும் தான் நான் நினைக்கிறேன். ஆனால் என்னோட கண்களை அந்த விஷயத்தில் நான் மூடிக்கிட்டேன். நாங்கள் போட்ட பிளான்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்றா நடைமுறைக்கு வர ஆரம்பித்தோன்னே நான் கண்ட கனவு எல்லாமே உண்மையாயிரும் நான் நினச்சேன். எங்கள் ஹார்ட் ஆஃப் our ஸ்கீம்ஸே டெத்லி ஹாலோஸ் தான். அது அவனை எவ்வளோ ஃபேசினேட் பண்ணுச்சு, எங்கள் ரெண்டு பேரையும் எவ்வளோ ஃபேசினேட் பண்ணுச்சு. முறியடிக்கவே முடியாத மந்திரக்கோள் எங்களை பவருக்கு கூட்டிகிட்டு போகும். த ரெசரக்ஷன் ஸ்டோன், என்னதான் இந்த விஷயம் எனக்கு தெரியாத மாதிரி நான் அப்போ இருந்தாலும் கண்டிப்பாக அதை வச்சு ஒரு இன்ஃபெரி படையவே அவன் உருவாக்கணும்னு தான் நினச்சிருப்பான். ஆனால் எனக்கு நான் இந்த உண்மையை சொல்லிடுறேன் ஹாரி, என்னோட பேரண்ட்ஸை திரும்ப கூப்பிடணும்னு நான் ஆசைப்பட்டேன். என் தோளில் இருக்கிற பாரம் எல்லாத்தையும் அவங்க திரும்ப வந்தாங்கன்னா இறக்கி வச்சிடலான்னு நினச்சேன். அண்ட் அந்த க்ளோக் சம்மாவும் அந்த க்ளோக்கை பற்றி நாங்கள் டிஸ்கஸ் பண்ணதே இல்லை ஹாரி அவ்வளோவா.
எங்கள் ரெண்டு பேர்னாலையும் அந்த க்ளோக்கே இல்லாமல் நல்லாவே எங்களை கன்சீல் பண்ணிக்க முடியும். ஆனால் அந்த க்ளோக்கோட உண்மையான மேஜிக்கே அஃப்கோர்ஸ் அதோட ஓனரை மட்டும் இல்லை, அவங்க கூட இருக்கிறவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய அரணாக அது செயல்படும். ஸோ நாங்கள் அதை எப்படியோ கண்டுபிடிச்சிட்டோம்னா அரியானாவை அதுக்குள்ளே மறைச்சி வச்சுக்கலான்னு நான் நினச்சி வச்சுருந்தேன். ஆனால் அந்த க்ளோக்கில் எங்களுக்கு மெயினாக இருந்த இன்ட்ரெஸ்டே அதை கண்டுபிடிச்சாதான் அந்த டெத்லி ஹாலோஸ் கம்ப்ளீட் ஆகும். ஏன்னா புராண கதைப்படி அந்த 3 ஆப்ஜெக்ட்ஸை யுனைட் பண்ணாதான் உண்மையாகவே மரணத்தோட எஜமானராக ஆவாங்க. 2 மாசமாக இதை பற்றியே பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டே இருந்தோம். எங்களோட மோசமான கனவு. இதில் எனக்குன்னு அப்போ குடும்பமாக இருந்த அந்த 2 பேரையும் நான் கவனிக்காமல் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு உனக்கே தெரியும். ரியாலிட்டி திரும்ப வந்துச்சு. ரொம்ப ரொம்ப ரஃப்பாக படிக்காமல் இருந்த என்னோட ரொம்ப ரொம்ப அட்மைரபிளான தம்பிக்கிட்ட இருந்து என்னால் சுத்தமாக அதை கேட்க முடியலை. ஃப்ரெஜைலாக அன்ஸ்டேபிளாக இருக்கிற என்னோட தங்கச்சியை கையில் கூப்பிட்டுக்கிட்டு ஹாலோஸை தேடி என்னால் போக முடியாதுன்ற உண்மையை என்னால் அப்போ கேட்க முடியலை. இதெல்லாம் உங்களால் கனெக்ட் பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறேன். டம்பிள்டோரும் கிரிண்டல்வால்டும் கையோட அரியானாவை இந்த பிளானில் கூட்டிகிட்டு போகிறதா தான் இருந்தாங்க. இதெல்லாம் நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம்ல. ஏன்னா ஆபர்ஃபோர்த் ஸ்கூலுக்கு போயிடுவார், அரியானாவை தனியாக விட்டுட்டு போக முடியாது, யார் அவங்கள பார்த்துப்பா? ஸோ இவங்க என்ன பிளான் பண்ணியிருப்பாங்கன்னா, அவங்களோட இந்த ஜேர்னியில் டெத்லி ஹாலோஸை தேடி போக போகிறாங்களே, அந்த ஜேர்னியில் அரியானாவையும் கையோட கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க. இவங்க அப்போது க்ளோக்குக்கெலாம் பெருசாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. ஏன்னா க்ளோக்கே இல்லாமல் இவங்களால மறைஞ்சிருக்க முடியும். அந்த அளவுக்கு மேஜிக்லலாம் இவங்க கை தேர்ந்து தான் இருந்திருக்காங்க. ஆனால் அரியானா மேலே அந்த க்ளோக்கு கிடச்சிச்சுன்னா, இவங்க கைக்கு வந்துருச்சுன்னா அரியானாவை மறைச்சி வைக்கிறதுக்காக அதை யூஸ் பண்ணிக்கலான்னு டம்பிள்டோர் நினச்சி வச்சுருந்தாரு. ஏன்னா அரியானாவுக்கு இந்த ஜேர்னி சேஃபாக இருக்காதுல்ல. ஸோ கையோட நம்ம அரியானாவை கூப்பிட்டு போகும்போது அவ மேலே க்ளோக்கை போட்டு அவளை மறைச்சி வச்சுக்கலாம், பாதுகாப்பாக வச்சுருக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் பிளான் பண்ணி வச்சுருப்பார். பட் அதுக்கப்புறம் ஆபர்ஃபோர்த் நல்லா ஆல்பஸ் டம்பிள்டோர் கிட்ட பயங்கரமாக சண்டையை போட்டு விட்டுருவார். இந்த மாதிரிலாம் அரியானாவை கூட்டிட்டு இந்த ஜேர்னிலலாம் உன்னால் போக முடியாது, அது கரெக்டாக இருக்காதுன்னு பயங்கரமாக அவர் திட்ட ஆரம்பிச்சிருவார். பட் அந்த ஸ்டேஜில் டம்பிள்டோர்னால அதை கேட்க முடியல. அதை ஏற்றுக்கிற ஸ்டேஜில் அப்போது டம்பிள்டோர் இல்லை. அதை தான் அவர் இப்போ சொல்லிட்டு இருக்காரு. அந்த ஆர்கியூமெண்ட் அப்புறம் சண்டையாக மாறுச்சு. கிரிண்டல்வால்டு அவனோட கண்ட்ரோலை இழந்துட்டான். அதை நான் முன்னாடியிலேருந்தே சென்ஸ் பண்ணி தான் வச்சுருந்தேன். ஆனால் அந்த மாதிரிலாம் இருக்காதுன்னு நானே ப்ரிட்டன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் அவன் அப்போ ரொம்ப ரொம்ப மோசமானவனாக மாறினான். அண்ட் அரியானா அவ்வளோ தூரம் எங்கள் அம்மா அவளை பொத்தி பொத்தி பார்த்தோம், நான் அவ்வளோ காஷனாக இருந்தோம். அன்னைக்கு தரையில் அவள் செத்து போய் கிடந்தா. வெல் கிரிண்டல்வால்ட் அங்கேருந்து ஓடிட்டான். நான் ப்ரெடிக்ட் பண்ண மாதிரியே அப்படியே மறைஞ்சிட்டான். பவரை பறிக்கிற பிளான்ஸை வச்சுட்டு, மகிள்ஸை டார்ச்சர் பண்ணுற ஸ்கீம்ஸை வச்சுட்டு, டெத்லி ஹாலோஸ் கனவோட அந்த கனவுக்கு அவனை நானும் என்கரேஜ் பண்ணி ஹெல்ப் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் எடுத்துட்டு அப்படியே மறைஞ்சிட்டான். அங்கேருந்து ஓடிட்டான். அங்கே என் தங்கச்சியை நான் புதைச்சிட்டு இருந்தேன். கில்ட்டோடையும் மோசமான இழப்போடையும் அசிங்கத்தோடையும் அதுக்கப்புறம் வாழ கற்றுக்கிட்டேன்.
வருடங்கள் ஓடுச்சு. அவனை பற்றி ரூமர்ஸ் நிறையா வர ஆரம்பிச்சிச்சு. மிகப்பெரிய சக்தி வாய்ந்த மந்திரக்கோலை அவன் கைப்பற்றிட்டான்ற செய்தி வந்துச்சு. அதே சமயம் மினிஸ்டர் ஃபார் மேஜிக் போஸ்ட்டை எனக்கு ஆஃபர் பண்ணாங்க. ஒரு தடவை இல்லை, நிறைய தடவை. நேச்சுரலி அதை நான் வேணான்னு ரெஃப்யூஸ் பண்ணிட்டேன். என்னை நம்பி பவரை கைக்கு கொடுத்தா என்ன நடக்குன்றத நான் ஏற்கனவே லேர்ன் பண்ணனால நானே அந்த விஷயத்தில் என்னை நம்பலை. அதனால நான் வேணான்னு தவிர்த்துட்டேன். ஆனால் ஃபட்ஜை விடவும் ஸ்கிரிமஜார் விடவும் நீங்கள் ரொம்ப ரொம்ப பெட்டரான அமைச்சராக இருந்திருப்பீங்க அப்படின்னு ஹாரி இப்போ வெடிச்சிட்டு இருப்பான். நான் அப்படி இருந்திருப்பேனா அப்படின்னு டம்பிள்டோர் ஹெவியாக கேட்பாரு. நான் ரொம்ப சின்ன பையனாக இருக்கும்போதே பவர் என்னோட வீக்னஸ்ன்றதையும் அதுக்கு நான் ரொம்ப ஆசைப்படுறேன்றதையும் ப்ரூவ் பண்ணிட்டேன். அது ரொம்ப க்யூரியஸான விஷயம் ஹாரி. ஸோ பவருக்கும் பதவிக்கும் ஆசைப்படாமல் இருக்கிறவங்க தான் அதுக்கெலாம் பெஸ்ட்டானவங்களாக இருப்பாங்கன்னு நான் நினச்சேன். லைக் உன்னை மாதிரி இருக்கிறவங்கனால தான் இந்த மாதிரி லீடர்ஷிப் பதவியை நல்லா வகிக்க முடியும்னு நான் நினச்சேன். நான் ஹாக்வர்ட்ஸில் தான் சேஃபாக இருந்தேன். நான் ஒரு நல்ல டீச்சராக இருக்கேன்னு நான் நினச்சேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா? நீங்கள் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான டீச்சரா அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருக்கும் போதே, நீ என்கிட்ட ரொம்பவே கைண்டாக நடந்துக்கிற ஹாரி. ஆனால் யங் விசார்ட்ஸை ட்ரெயின் பண்ணுறதுல நான் பிஸியாக இருந்தபோது கிரிண்டல்வால்டு ஒரு ஆர்மியவே ரைஸ் பண்ணிட்டு இருந்தான். அவன் என்னை பார்த்து பயப்படுறான்னு சொன்னாங்க. மேபி பயந்துருக்கலாம். ஆனால் நான் அவனை பார்த்து பயப்படுற அளவுக்குலாம் அவன் என்னை பார்த்து பயந்துருக்க மாட்டான் தான் நான் நினைக்கிறேன். ஓ, மரணத்தை பற்றிலாம் இல்லை ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் இப்போ வேகமாக சொல்லிட்டு இருப்பாரு. ஏன்னா ஹாரி புரியாதபடி பார்த்துட்டு இருப்பான். மேஜிக்கை யூஸ் பண்ணிலாம் அவனால் அதை பண்ணியிருக்க முடியாது. நாங்கள் ரெண்டு பேரும் ஈவன்லி மேட்ச்டுன்னு எனக்கு தெரியும். ஸ்கில்லை வச்சு பார்த்தா அவனை விட ஒரு ஷேடு நான் ஜாஸ்தியாகவே தான் இருந்தேன். அதுதான் உண்மை. அதை நினச்சி தான் நான் பயந்தேன். You see, எங்களுக்குள்ள கடைசியாக நடந்த அந்த மோசமான சண்டையில் யார் அதை பண்ணான்னு எனக்கு தெரியலை. என்னோட தங்கச்சியை கொன்ன அந்த கர்ஸை யார் உண்மையாகவே போட்டான்னு எனக்கு தெரியலை. நீ என்னை கோலன்னு கூப்பிடலாம் ஹாரி, அதில் எந்த ஒரு தப்பும் இல்லை. அவளோட மரணத்துக்கு முழுக்க முழுக்க காரணம் நான் தான் நினச்சேன். என்னோட அரகன்ஸ்னாலையும் முட்டாள்தனத்தினாலையும் மட்டும் இல்லை, நான் போட்ட மந்திரம் தான் அவளோட உயிரை குடிச்சிருச்சுன்னு நான் உண்மையாகவே நினச்சேன். அது அவனுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எதை நினச்சி நான் ரொம்ப ரொம்ப பயந்தேன்றது அவனுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவனை மீட் பண்ண நான் காலத்தை கடத்திட்டே இருந்தேன். ஆனால் ரொம்ப நாளைக்கு என்னால் அதை ரெசிஸ்ட் பண்ண முடியல. அவ்வளோ அசிங்கமாக இருந்தது. மக்கள் எல்லாரும் செத்துக்கிட்டு இருந்தாங்க. அவனை ஸ்டாப்பே பண்ண முடியாத நிலைமைக்கு அவன் போயிட்டான். என்னால் முடிஞ்சதை நான் அங்கே பண்ணியே ஆகணும். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு உனக்கே தெரியும். அந்த சண்டையில் நான் ஜெயித்தேன். அந்த மந்திரக்கோலை நான் ஜெயித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு டம்பிள்டோர் அமைதியாவார். அங்கே யார் போட்ட மந்திரம் அரியானாவை உண்மையாகவே கொன்னுச்சுன்ற விஷயத்தை பற்றி ஹாரி அங்கே டம்பிள்டோர்கிட்ட கேட்கல. அவனுக்கு அதை கேட்கவும் விருப்பமே இல்லை. அவனுக்கு வந்து அதை தெரிய வேணாம் அப்படின்னு தான் அவன் நினச்சான். அண்ட் டம்பிள்டோரும் அதை பற்றி எதுவும் அவன்கிட்ட சொல்லிடக்கூடாதுன்னு தான் அவன் நினச்சான். இந்த ஒரு பண்பு இருக்கு இல்லையா, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயங்க. ஏன்னா ஒரு சில விஷயங்களெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கவே கூடாது.
அது நான் எனக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணேன்னு தெரில. ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான பண்பு. ஒரு சில விஷயங்கள் நமக்கு தெரிய வரக்கூடாதுன்னு நம்ம நினப்போம், அதை தெரிஞ்சுக்க வேணாம் நம்ம விருப்பப்படுவோம். ஏன்னா அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அவங்க மேலே நமக்கு இருக்கிற ரெஸ்பெக்டோ லவ்வோ போயிருமா அப்படின்ற மாதிரி கிடையாது. அது வந்து அவங்க மேலே இதை எப்படி சொல்ல, அவங்க மனசு கஷ்டப்பட்டுறக்கூடாது, நமக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சே அப்படின்னா அவங்க மனசு கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படின்னு இதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய விஷயங்களை யோசிச்சு தான் அவங்கள பற்றி அந்த விஷயம் நமக்கு தெரிய வேணாம் அப்படின்னு நம்ம விருப்பப்படுவோம். அவங்களும் அதை நம்மக்கிட்ட சொல்ல வேணாம் அப்படின்னு. அது உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். அண்ட் அட் லாஸ்ட் டம்பிள்டோர் அந்த மிரர் ஆஃப் எரைஸ்ட்டை பார்த்தும் போது அதில் என்ன பார்த்துருப்பாருன்றது ஹாரிக்கு இப்போ புரிஞ்சிருச்சு. அதனால தான் ஹாரி அதை பார்த்தம்போது இவர் வந்து அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. அவர் எவ்வளோ ஃபேசினேட் ஆகி இருந்தாருன்றதும் ஹாரிக்கு இப்போ நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேரமாக அமைதியாகவே அங்கே உட்காந்துருப்பாங்க. பின்னாடி அந்த கிரியேச்சர் இன்னும் அந்த சத்தத்தை விட்டுட்டே தான் இருந்துச்சு. ஆனால் ஹாரி இப்போ கொஞ்சம் கூட டிஸ்டர்பே ஆகலை. ஒரு வழியாக இப்போ ஹாரி பேசுவான். வால்டமோட் அந்த மந்திரக்கோலை தேடி போகிறத கிரிண்டல்வால்டு ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணான். அந்த மந்திரக்கோல் அவன் கைக்கே வரல, அவன் அதை வச்சிருக்கவே இல்லைன்னு அவன் பொய் சொன்னான் தெரியுமா அப்படின்னு ஹாரி சொல்வானா. டம்பிள்டோர் ஆமான்ற மாதிரி தலையாட்டிட்டு அப்படியே கீழே குனிஞ்சிருவார். அவரோட தொடைய பார்த்துட்டு இருப்பாரா. அவரோட கண்கள்ல இருந்து ஃபுல்லாக கண்ணீராக கொட்டிக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் நீங்கள் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நர்மன்காடு சிறைச்சாலையில் அவனோட கடைசி காலகட்டத்தில் அவன் பண்ணதெல்லாம் நினச்சி அவன் வேதனைப்பட்டான்னு சொன்னாங்க. அது உண்மையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அவன் பண்ண மோசமான விஷயங்களை நினச்சும் அந்த அசிங்கத்தனத்தை நினச்சும் கண்டிப்பாக அவன் ஃபீல் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். அதனால தான் வால்டமோட் கிட்ட அவன் போய் சொல்லியிருப்பான், என்கிட்ட இருந்த அந்த ஹேலோவை வால்டமோட் எடுக்க வரதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னு டம்பிள்டோர் அவ்வளோ அழுதுகிட்டே அதை சொல்லிட்டு இருப்பாரு. இல்லைன்னா உங்களோட கல்லறையை உடைக்கக்கூடாதுன்றதுக்காகவும் இருக்கலாம்ல அப்படின்னு ஹாரி இப்போ சொல்வானா. டம்பிள்டோர் அவரோட கண்களை தொடச்சிட்டு இருப்பாரு. தென் கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக இருப்பாங்க. அப்புறம் ஹாரி திரும்ப பேசுவான். இப்போது ஹாரி சொன்னான்ல, உங்களோட கல்லறையை அவன் உடச்சிடக்கூடாதுன்றதுக்காக கூட இருக்கலாம்ல, அவர் பொய் சொல்லியிருப்பார்ல அப்படின்னு ஹாரி சொன்னான்ல, அதெல்லாம் நீங்கள் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பெட்டர் இந்த சாப்டர் ஃபுல்லையுமே, அதாவது இந்த பார்ட் 1 பார்ட் 2 வீடியோவை ஒரு 2 தடவை கூட நீங்கள் கேட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா அது முழுக்க முழுக்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. அண்ட் உங்களுக்கு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் ஆகவும் மேபி டிஃபிகல்ட்டாக இருக்கலாம். நீங்கள் அந்த ரெசரக்ஷன் ஸ்டோனை யூஸ் பண்ண ட்ரை பண்ணீங்களா அப்படின்னு ஹாரி கேட்பானா. டம்பிள்டோர் ஆமான்ற மாதிரி தலையாட்டிட்டு கைவிடப்பட்டு பாலடைஞ்ச நிலமையில இருக்கிற கான்ஸோட வீட்டில் அது புதைக்கப்பட்டிருந்துச்சு. பல வருஷங்கள் கழித்து அதை நான் கண்டுபிடிச்சேன். நான் ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்ட ஹேலோவே அதுதான். என்னதான் நான் சின்ன பையனாக இருந்தபோது வேறு சில காரணங்களுக்காக அந்த ஹேலோவுக்கு நான் ஆசைப்பட்டாலும் உனக்கே தெரியும்ல, அப்போ எனக்கு மர கலண்டு போயிருந்துச்சு ஹாரி.
ஆனால் இப்போது ஒரு ஹார்க்ரக்ஸ்ன்றதே மறந்துட்டேன். அதை நான் கண்டுபிடிக்கும் போது அந்த மோதிரத்தில் கண்டிப்பாக கர்ஸ் இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனால் அதை நான் சுத்தமாக மறந்துட்டேன். அதை நான் கையில் எடுத்து அதை என்னோட விரலில் மாட்டிக்கிட்டேன். ஃபார் அ செகண்ட் நான் திரும்ப என்னோட அரியானாவையும் என்னோட அம்மாவையும் என்னோட அப்பாவையும் பார்க்க போகிறேன்னு நினச்சேன். நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன்றதை அவங்கக்கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்க போகிறேன்னு நினச்சேன். ஆனால் நான் ஒரு முட்டாள் ஹாரி. அவ்வளோ வருஷங்கள் கடந்திருந்தும் எதையுமே நான் கற்றுக்கலை. டெத்லி ஹாலோஸை யுனைட் பண்ணுறதுக்கு நான் அன்வர்த்தியான பர்சன். அதை திரும்ப திரும்ப நான் ப்ரூவ் பண்ணிக்கிட்டே தான் இருந்திருக்கேன். அண்ட் அதுதான் என்னோட ஃபைனல் ப்ரூஃபே. ஏன் அது நேச்சுரல் ஆனது தானே? நீங்கள் அவங்கள திரும்ப பார்க்கணுன்னு ஆசைப்பட்டிருக்கீங்க, அதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு ஹாரி கேட்பான். ஹாலோஸை யுனைட் பண்ணுறதுக்கு மில்லியனில் ஒருத்தவனால தான் முடியுமோ என்னமோ ஹாரி. அதில் ரொம்ப ரொம்ப மோசமான விஷயத்தை தான் நான் ப்ரோசஸ் பண்ணியிருக்கேன். லீஸ்ட் எக்ஸ்ட்ராடினரியாக இருந்ததை எல்டர் வேண்டை என் கையில் வச்சிருக்கிறதுக்கு தான் நான் ஃபிட்டாக இருந்திருக்கேன். அதை வச்சு நான் யார்கிட்டையும் பெருமை பீத்திக்கலை, யாரையும் அதை வச்சு நான் கொல்லலை. அதை டேம் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு தான் எனக்கு பெர்மிட் இருந்திருக்கு. ஏன்னா அதை நான் என்னோட சொந்த கெயினுக்காக எடுக்கலை, பட் மித்தவங்களை சேவ் பண்ணுறதுக்காக காப்பாற்றுறதுக்காக அதை எடுத்திருக்கேன். அதனால தான் அந்த எல்டர் வேண்டை என்னால் வச்சுக்க முடிஞ்சிருக்கு. அண்ட் அந்த க்ளோக் அதை சாதாரண க்யூரியாசிட்டிக்காக வாங்கினேன். ஸோ உனக்கு அது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுச்சோ, அதோட உண்மையான ஓனருக்கு அது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுச்சோ அந்த அளவுக்கு எனக்கு அது ஒர்க் ஆகியிருக்காது. அந்த கல் பீஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்கள திரும்ப இங்கே இழுத்துட்டு வர்றதுக்காக நான் யூஸ் பண்ணியிருப்பேன். உன்ன மாதிரி செல்ஃப் சாக்ரிஃபைஸ்க்காகலாம் அதை நான் யூஸ் பண்ண யோசிக்கலை. அதனால தான் ஹாலோஸை உண்மையாக பொசஸ் பண்ணுறதுக்கு நீ ஒருத்தியான பர்சனாக இருந்திருக்க ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் சொல்வார். இந்த விஷயத்தை உங்களால் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் இங்கே என்ன இருக்கோ அப்படியே உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லியிருக்கேன். உங்களுக்கு புரியலனா கூட திரும்பவும் இந்த விஷயத்தை கேட்டுட்டு வந்துருங்க. இப்போ டம்பிள்டோர் சொன்னார்ல இந்த விஷயத்தை, ஏன்னா உண்மையாகவே எதுக்காக டம்பிள்டோர் கைக்கு அந்த 3 ஹாலோஸும் கிடைக்கல, ஏன் இத்தனை வருஷங்களாக யாருனாலையுமே ஹாலோஸை யுனைட் பண்ண முடியல, ஆனால் இப்போ ஹாரினால யுனைட் பண்ண முடிஞ்சிருக்குன்ற விஷயத்தை தான் டம்பிள்டோர் இப்போ சொல்லிட்டு இருக்காரு. இந்த விஷயத்த சொல்லிட்டு டம்பிள்டோர் பாசமாக ஹாரியோட கைகளை தட்டி கொடுப்பாரா. ஹாரி நிமிர்ந்து அந்த வயசானவரோட முகத்தை பார்ப்பான். பார்த்து நல்லா ஸ்மைல் பண்ணுவான். அவனால் அவரை பார்த்து சிரிக்காமல் இருக்கவே முடியல. இதுக்கு மேலே இந்த மனுஷன் மேலே நம்மளால் கோவமாக இருக்க முடியுமா அப்படின்னு தான் அவன் யோசிச்சான். எதுக்காக இந்த விஷயத்தை இவ்வளோ டிஃபிகல்ட் ஆக்குனீங்க அப்படின்னு ஹாரி கேட்பானா. டம்பிள்டோர் இப்போ நல்லாவே ஸ்மைல் பண்ணுவார். உண்மையை சொல்லணும்னா மிஸ் கிரேஞ்சர் உன்னை இந்த விஷயத்தில் கொஞ்சம் ஸ்லோவாக ஆக்கணும்னு தான் நான் விருப்பப்பட்டேன் ஹாரி. உன்னோட ஹாட் ஹெட் உன்னோட குட் ஹார்ட்டை டாமினேட் பண்ணிருமோன்னு நான் பயந்தேன். அதாவது ஹாரிக்கு சுள்ளுன்னு கோவம் வரும்ல, அது அவனோட குட் ஹார்ட்டை டாமினேட் பண்ணிருமோன்னு டம்பிள்டோர் அதை நினச்சி பயந்ததா சொல்கிறாரு. அந்த டெம்டிங்கான ஆப்ஜெக்ட்ஸோட அவுட்ரைட்டான ஃபேக்ட்ஸை அப்படியே உங்ககிட்ட கொடுத்தோம்னா நீ நான் எப்படி ஹாலோஸை எடுத்தேனோ அந்த மாதிரி சீஸ் பண்ணிடுவியோன்னு நினச்சேன். தப்பான டைமில் தப்பான ரீசன்ஸ்க்காக உன் கைக்கு அந்த விஷயங்கள் வரும்போது அதை நீ சேஃபாக பொசஸ் பண்ணணும்னு நான் விருப்பப்பட்டேன். மரணத்தோட உண்மையான எஜமான் நீ தான் ஹாரி. ஏன்னா மரணத்தோட உண்மையான எஜமான் மரணத்துக்கிட்ட இருந்து ஓடி போகணும்னு யோசிக்க மாட்டான். அவன் அந்த மரணத்தை அக்செப்ட் பண்ணணும், அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். உயிரோடு இருக்கிற இந்த உலகத்தில் மரணத்தை விட ரொம்ப ரொம்ப மோசமான விஷயங்கள் இருக்குன்றதை அவன் புரிஞ்சுக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் மரணத்தை வெல்றவனாக அவன் ஆவான் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்வார். அண்டு வால்டமோட்டுக்கு இந்த ஹாலோஸை பற்றி தெரியவே தெரியாதா அப்படின்னு ஹாரி கேட்பான். அப்படி தான் நினைக்கிறேன் ஹாரி. ஏன்னா அந்த ரெசரக்ஷன் ஸ்டோனை அவன் ஹார்க்ரக்ஸாக டேர்ன் பண்ணும்போது அவன் அதை ரெக்கக்னைஸே பண்ணலை. அப்படியே அவனுக்கு தெரிஞ்சிருந்தாலும் ஹாரி, கண்டிப்பாக அவனுக்கு அந்த ஃபஸ்ட்டு விஷயத்தை தவிர வேறு எதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். அதாவது எல்டர் வேண்டை பற்றி அவர் சொல்கிறாரு. அண்ட் அந்த க்ளோக்கும் அவனுக்கு தேவைப்பட்டிருக்காது, அது நம்மக்கிட்ட வேணும்னு அவன் ஆசையும் பட்டிருக்க மாட்டான். அண்ட் அந்த கல்லை பற்றி சொல்லணுன்னா, செத்துப்போன யார் அவன் திரும்ப கொண்டு வந்திருக்கணும்னு ஆசைப்படுவான் சொல்லு. அவன் மரணத்தை பார்த்து பயப்படுறான் ஹாரி, அவனுக்கு உண்மையான லவ்னா என்னன்னே தெரியாது அப்படின்னு டம்பிள்டோர் சொல்வார். ஆனால் அப்போது நீங்கள் அவன் அந்த மந்திரக்கோலை தேடி போவான்னு எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா அப்படின்னு ஹாரி கேட்பானா. லிட்டில் ஹேங்கிள்டன் கிரேவியார்டில் வச்சு உன்னோட மந்திரக்கோள் வால்டமோட்டோட மந்திரக்கோலை தோக்கடிச்சதுல அதுக்கப்புறம் அவன் அதுக்கு ட்ரை பண்ணுவான் தான் நான் நினச்சேன். உன்னோட சுப்பீரியரான ஸ்கில்லை வச்சு தான் நீ அவனை கான்கொயர் பண்ணியிருப்பேன்னு அவன் ஃபஸ்ட்டு பயந்துருப்பான். பட் ஒன்ஸ் அவன் ஆலிவாண்டரை கிட்னாப் பண்ணக்கப்புறம் தான் ட்வின் கோர்ஸோட உண்மையை பற்றி அவன் கண்டுபிடிச்சிருக்கான். அதுதான் அவனுக்கு எல்லா விஷயங்களையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கு. அப்படி இருந்தும் ஒருத்தவங்க கிட்டேருந்து அவன் வாங்கிட்டு வந்த மந்திரக்கோள் உன்னோட மந்திரக்கோளுக்கு அகெயின்ஸ்டாக பெட்டராக எதுவுமே பண்ணலை. ஆனால் வால்டமோட் உனக்குள்ளே என்ன குவாலிட்டி இருக்குது, எதனால உன்னோட மந்திரக்கோள் உன்கிட்ட அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, என்ன கிஃப்டை நீ பொசஸ் பண்ணுறதுன்றதை பற்றி தெரிஞ்சுக்காம நேச்சுரலி உன்னை கம்ப்ளீட்டாக தோக்கடிக்கிற மந்திரக்கோளை தேடி போனான். அவனை பொறுத்த வரைக்கும் அந்த எல்டர் வேண்ட் உன் மேலே அவன் எவ்வளோ அப்சஸ்டாக இருந்தானோ அந்த அளவுக்கு அவன் அப்சஸ்டாக அந்த விஷயத்துலையும் ஆனான். அவனோட கடைசி வீக்னஸையும் அது ரிமூவ் பண்ணி உண்மையாகவே அவனை இன்வின்சிபிளாக ஆக்கிறோன்னு அவன் நம்பினான். பாவம் செவரஸ் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. ஸ்னேப்போட கையில தான் நீங்கள் சாகணும்னு முன்னாடியே பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அப்போது கடைசியாக அந்த எல்டர் வேண்ட் அவர்கிட்ட தான் போய் சேரணும்னு நீங்கள் முன்னாடியே மீன் பண்ணியிருந்தீங்களா அப்படின்னு ஹாரி கேட்பானா. நான் ஒத்துக்கிறேன் ஹாரி, அதுதான் என்னோட இன்டென்ஷன். ஆனால் அது கடைசியாக நான் நினச்ச மாதிரி ஒர்க் ஆகலைல அப்படின்னு டம்பிள்டோர் சொல்வாரா. ஆமாம், அது அந்த மாதிரி ஒர்க் ஆகலை அப்படின்னு ஹாரி சொல்வான். அந்த கிரியேச்சர் இப்போ அவங்களுக்கு பின்னாடி அப்படியே ஜர்க்காகி மோன் பண்ணுமா. இவனும் டம்பிள்டோரும் எவ்வளோ நேரமாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்கன்றது ஹாரிக்கு இப்போ நல்லாவே ரியலைஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
அவன் இங்கேருந்து கிளம்புறதுக்கு ஒரு ஃபியூ மினிட்ஸ் தான் இருக்குது, ரொம்ப கம்மியான நேரம் இருக்குன்னு இப்போ அவனுக்கே தெரிய வந்துருச்சு. நான் திரும்ப அங்கே போகணுமா அப்படின்னு ஹாரி கேட்பானா. அது உன்கிட்ட தான் ஹாரி இருக்குது அப்படின்னு டம்பிள்டோர் சொல்வாரா. எனக்கு அந்த விஷயத்தில் சாய்ஸ் இருக்கா அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஓ எஸ் அப்படின்னு டம்பிள்டோர் அவனை பார்த்து நல்லா ஸ்மைல் பண்ணுவார். நம்ம இப்போ கிங்ஸ் கிராஸில் தானே இருக்கோன்னு சொன்ன, நீ திரும்ப அங்கே போக வேணான்னு டிசைட் பண்ணியிருக்கேன், நீ மேபி என்ன சொல்லலாம், ட்ரெயினில் போட் பண்ணி போகலாம் அப்படின்னு அவர் சொல்வாரா. அண்ட் அது என்னை எங்கே கூட்டிகிட்டு போகும் அப்படின்னு ஹாரி கேட்பான். ஆன் அப்படின்னு டம்பிள்டோர் சிம்பிளாக சொல்வார். அவன் என்ன கேட்பானா, and where would it take me அப்படின்னு கேட்பான். அதுக்கு டம்பிள்டோர் ஆன் அப்படின்னு சிம்பிளாக சொல்வார். இதுக்கு மீனிங் என்னன்னு, இதை நீங்கள் எப்படி இன்டரப்ட் பண்ணுறீங்கன்ட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வால்டமோட் கிட்ட எல்டர் வேண்ட் இருக்குது அப்படின்னு இப்போ ஹாரி சொல்வான். ஆமாம் ட்ரூ, வால்டமோட் கிட்ட எல்டர் வேண்ட் இருக்குது அப்படின்னு டம்பிள்டோர் சொல்வார். ஆனால் நான் திரும்ப அங்கே போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு ஹாரி கேட்பானா. நீ திரும்ப அங்கே போகிறேன்னு சூஸ் பண்ணிட்டேனா மொத்தமாக அவனோட கதை முடிஞ்சிரும் தான் நான் நினைக்கிறேன். என்னால் அதை ப்ராமிஸ் பண்ண முடியாது, பட் எனக்கு இது தெரியும் ஹாரி, இங்கே திரும்ப வர்றதுக்கு நீ பயப்படல, ஆனால் அவன் தான் ரொம்ப பயப்படுறான் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்வார். ஹாரி இப்போ திரும்பி அந்த ராவாக அங்கே இருந்துச்சுல அந்த கிரியேச்சர், அதை பார்ப்பானா. அது இப்போ பயங்கரமாக சோக் பண்ணிட்டு பயங்கரமாக நடுங்கிக்கிட்டு இருக்கும். இறந்து போனவங்க மேலே பரிதாபப்படாத ஹாரி, உயிரோடு இருக்கிறவங்க மேலே பரிதாபப்படு, அண்ட் எபோவ் ஆல் பாசமே இல்லாமல் இருக்கிறவங்க மேலே பரிதாபப்படு அப்படின்னு அவர் சொல்வார். நீ அங்கே திரும்ப போனேன்னா நிறையா பேர் இறந்து போகாமல் இருப்பாங்க, நிறையா குடும்பங்கள் உடையாமல் இருக்கும். இதுதான் ஒர்த்தியான கோலுன்னு நீ நினச்சேனா இப்போ நம்ம குட் பை சொல்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு டம்பிள்டோர் சொல்வார். ஹாரி தலையாட்டிட்டு நொந்து போய் சவுண்டு விட்டுட்டு இருப்பான். காட்டுக்குள்ளே இப்போ அவன் போனதை விட இங்கேருந்து கிளம்ப போகிறது அவனுக்கு ரொம்ப ஹார்டாலாம் இருக்காது. ஆனாலும் இந்த பிளேஸ் வந்து அவனுக்கு ரொம்ப வார்மாக, நல்லா லைட்டாக, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ திரும்பவும் பெயின், அப்புறம் பயம், நிறைய இழப்புகள், அதுக்கிட்ட போகிறது வந்து அவனுக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை. அவன் இப்போ எந்திரிச்சு நிற்பானா, டம்பிள்டோரும் எந்திரிச்சு நிற்பார். அவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தரோட முகத்தை ரொம்ப நேரமாக பார்த்துட்டே நிற்பாங்க. கடைசியாக என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லுங்க அப்படின்னு ஹாரி இப்போ கேட்பான். இது உண்மையா இல்லைனா என்னோட தலைக்குள்ளே தான் இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு அவன் கேட்பானா. டம்பிள்டோர் அவனை ரொம்ப சந்தோஷமாக பார்ப்பாரு. அவரோட வாய்ஸ் நல்ல லவுடாக நல்ல ஸ்ட்ராங்காக இப்போது ஹாரியோட காதில் கேட்டுட்ருக்கும். ஈவன் தோ அவங்கள சுற்றி இருந்த அந்த மிஸ்ட் எல்லாமே அவரோட உருவத்தை அப்படியே மறைச்சிட்டு இருந்தாலும், அஃப்கோர்ஸ் இது உன்னோட தலைக்குள்ளே தான் நடக்குது ஹாரி, பட் எதுக்காக இது ரியலாக இல்லாமல் இருக்க போது அப்படின்னு அவர் சொல்வார். இதோட சாப்டர் 35 கிங்ஸ் கிராஸ் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த சாப்டரை உங்கள் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி நான் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு புரியும் தான் நான் நினைக்கிறேன். புரியலைனாலும் ஒரு 2 தடவை கேட்டுக்கோங்கடா, திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக எல்லா ஹாரி பாட்டர் புக் ரீடர்ஸுக்குமே இந்த சாப்டர் வந்து எடுத்த உடனே புரிஞ்சிருக்கவே புரிஞ்சிருக்காது. ஒரு ரெண்டு தடவை ஒரு பேராகிராஃபையே ஒரு ரெண்டு தடவை ரீட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். என்னடா சொல்கிறீங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் டைம் ரீட் பண்ணும்போது. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் திரும்பவும் கூட கேட்டுக்கோங்க. தென் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. உங்கள் எல்லாரையும் chapter 36 the final chapter the flaw in the பிளானில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.